மோட்டார் போக்குவரத்து துறையில் முறையான சுங்க அனுமதி இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் கூடுதலாக 12 வாகனங்களை கைப்பற்றியுள்ளது. குறிப்பாக கட்டாய சுங்க நடைமுறைகளுக்கு உட்படாமல் பதிவு செய்யப்பட்டதற்காக இந்த வாகனங்கள் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்டவற்றில் ஒரு ஜீப், 6 மிட்சுபிஷி மான்டேரோ ஜீப்கள், 3 டொயோட்டா ஜீப்கள், ஒரு லேண்ட் குரூசர் பிராடோ ஜீப் மற்றும் ஒரு நிசான் டபுள் கேப் ஆகியவை அடங்கும். இந்த நடவடிக்கைகள் எவ்வாறு நிகழ்ந்தன என்பதை கண்டறியவும் அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட நிதி இழப்பை மதிப்பிடவும் மேம்பட்ட அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி விசாரணை நடத்தப்படுகிறது என்று ஆணையகம் தெரிவித்துள்ளது. மேலும் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்டு அரசுக்கு 59,71,89,323 ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய 15 வாகனங்களும் காவலில் எடுக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக சுங்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஆணையகம் தெரிவித்துள்ளது.